ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இந்த குரோதி வருஷத்தினுடைய தட்சிணாயனத்திலே மிக மிக சிறப்பான சகல கோடி பித்தர்கள் நமக்கு வந்து நேரடியாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கும் அற்புதமான நல்ல நாள் ஆடி அமாவாசை தட்சிணாயன மகா புண்ணிய காலம். இந்த அமாவாசை திதி நாள் என்பது பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு மட்டுமே நாம் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய செய்தி இருக்கிறது. ஒவ்வொரு அமாவாசை திதி நாள்களிலும் நம்முடைய உடலிலே உள்ள ஜீவ அணுக்களின் தன்மைகளிலே பற்பல மாற்றங்கள் நாம் அறியாத வகையிலே நிகழ்ந்தபடியே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் உள்ள 72,000 நாடி நரம்புகளிலும் வாயு நாளங்களிலும் மாற்றங்கள் மாதந்தோறும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கபால நாள நாடிகள் ஆக்கம் பெறும் நல்ல நாளே அமாவாசை திதி நாளாகும். சூரியன், சந்திரன் உஷ்ண நிலைக்கு ஏற்ப அவை நல் மாற்றம் கொள்கின்றன. அதுபோல யோகம், பிராணாயாமம், ஆசனம், ஆலய தரிசனம் போன்ற பலவற்றின் பலன்களை கூட இந்த உத்தராயணம், தட்சிணாயனம் ஆகிய இரண்டிலும் மாறுபடத்தான் செய்கின்றது என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும். இதன் அடிப்படையிலேயே அவரவர் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ப பலாபலன்களும் மாறுபட்டு கொண்டே இருக்கும். இதனால்தான் நாம் அனைவருக்கும் எல்லா நாட்களும் ஒரே மாதிரியாக அமைவதே இல்லை. அனைவருக்கும் ஒரே மாதிரியான பலன்களும் கிடைப்பதில்லை. சுழுமுனை சுவாசபந்தனம் என்ன, மனிதனின் வலது நாசியிலே, அதாவது வலது மூக்கின் துவாரத்தின் வழியிலே சூரிய கலையிலும், இடது நாசியிலே சந்திர கலையிலும் சுவாசபந்தனம் மூச்சு காற்று சென்று வந்து கொண்டு இருக்கின்றது. இது எல்லோருக்கும் தெரியும். இவை இரண்டும் இணையும் ஒரு இடம் சுழுமுனை சுவாச அக்னியில்தான் மனிதனுக்கு மனசாந்தியும் தீர்க்கமான நல்ல தரிசனமும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அமாவாசை திதி நாளிலே சூரிய சந்திர கிரணங்களினால்தான் மனிதனின் சுவாசத்தில் ஏற்படும் மாற்றங்களை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து கூர்ந்து கவனித்தால் இது நன்றாக நமக்கு புரிபடும். அனைவரும் சுழுமுனை சுவாச பந்தனம் யானையைப் போல அது பற்றி நித்தியம் கொஞ்சம் சிந்திக்கணும். அந்த வேண்டிய முக்கியமான விஷயம் இது. ஏழ்மணி ஏன் இங்கே முக்கிய பங்கு, பிரதான பங்கு பெறுகின்றது, வகிக்கின்றது?
இதை பார்ப்போம். மிக அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. சுழுமுனை சுவாச பந்தன சக்தியிலே உற்பவித்ததே இந்த எள்மணி ஆகும். நமது அனைவரையும் காத்து ரட்சித்து அருள்பவராக பெருமாள் திருமாலின் திருமேனியில் இருந்து அவருடைய தம் சுழுமுனை யோக அக்னியில்தான் எள்மணி உருவானது என்பது பலருக்கும் தெரியாதது. நமது வாத்தியார் சொன்னதே இங்கே நினைவுபடுத்துகின்றோம். ஆகையினால்தான் அனைத்து காரியங்களிலும் செயல்களிலும் எள்மணி பிரதானமாக முக்கிய பங்கு பெற்றுக்கொண்டே இருக்கிறது என்பது நமக்கு இங்கே ஆழ்ந்த நம்பிக்கையுடன் பிடித்து கொள்ள வேண்டும். பித்திரு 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 அந்த பாருங்க, இந்த பித்திரு நாயகரின் திருமேனி அம்சம் பெருமாள். ஆகையினால் தர்ப்பணத்தில் எள் மிகவும் முக்கியம் பெற்று வருகின்றது. எள் என்பது இந்த சித்த மருத்துவப்படி சூடு வகையை சார்ந்தது. ஆனால் அதை ஆட்டி எடுக்கும் நல்லெண்ணெய் மிக மிக குளிர்ச்சியானது. எப்படி? இங்கேதான் இறைவனின் படைப்பு ரகசியங்களை வைத்து ஒரு திருவிளையாடல் புரிகின்றார் இறைவன். திருமாலாகிய பெருமாள் மூர்த்தி தன் இரு நேத்திர கூட்டு பார்வையால் அவர்தம் சூரிய சந்திர சங்கமத்தின் போது நெற்றி பொட்டில் இருந்து ஹரிதர ஆக்ஞா சக்கரம் ஏற்பட்டு உற்பவித்து, அதாவது பெருமாளின் வலது இடது கண்களுக்கும் இடைப்பட்ட இடத்திலே நாசியின் மேல் பகுதியிலே ஹரிதர ஆக்ஞா சக்கரம் உற்பவித்தது. ஆகையினால் பொதுவாக பெருமாள் ஆலயங்களிலே எள் கொண்டு ஆற்றும் அமாவாசை தர்ப்பண பூஜைகள் மிக சிறந்து விளங்குகின்றன. மேலும் அவரவர் பித்திருக்களுக்கு நாயகராகவும் அருளாட்சி புரிகின்றார் மகாவிஷ்ணு. இங்கே சீதலா தேவி அவதாரத்தை பார்க்க வேண்டும். பெருமாள் மூர்த்தி தன் இரு கண் சங்கம பார்வையிலே தம் திருமேனியை தாமே ஆத்மசுடராக உள்ளே நோக்கிய போது ஏற்பட்ட சுழுமுனை சுவாச அக்னியில் எள்மணி தோன்றியது. அப்படி திருமாலில் அந்த பெருமாளின் எள் உற்பவிக்கும் அவதாரமே ஸ்ரீ சூரிய நாராயணமூர்த்தி அவதாரமாகும். இந்த சூரிய நாராயணமூர்த்தி அவதாரத்தின் இறை துணைவியாக ஆவதற்கு ஸ்ரீ லக்ஷ்மி பிராட்டியும் லக்ஷ்மி தேவியும் பெரும் தவம் பூண்டு ஏற்ற அவதாரமே ஸ்ரீ சீதலா தேவி அவதாரமாகும்.
கைக்குழி திலத்தைங்கான், கைக்குழி திலத்தைங்கான். அப்படி கூறி பெருமாள் சீதலாதேவியிடம் எள்மணிகளை தந்து கொடுத்தார். திருமாலிடம் இருந்து சீதலாதேவி தன் வலது கரத்திலே எள் தானிய மணிகளை வாங்கி மிக பணிவாக அடக்கமாக மூடிட அங்கே ஏற்பட்ட பூர்வாக்னியிலே திருமகளின் திருக்கர பூங்குழியில் எள் தானிய மணிகள் நல்லெண்ணெயாக பிரவாகம் எடுத்தது. ஸ்ரீ சூரிய நாராயணமூர்த்தி எள் தானியத்தை சீதலாம்பிகாவின் இந்த ஸ்ரீ சீதலாம்பிகையின் திருக்கரத்திலே அளிக்க அது நல்லெண்ணெயாக பிரவாகம் கொண்ட திருநாளே ஒரு யுகத்தின் ஆடி அமாவாசை தினமாகும். அந்த தினம் வருகின்ற 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற நாள். அதனால்தான் ஆடி அமாவாசை தினத்திலே பித்திரு தர்ப்பங்களுடன் எள்ளாலாகிய பண்டங்களை எள் உருண்டை, எள்ளோதரை, எள் வடை, எள் அன்னம், எள் போண்டா, நல்லெண்ணெய் போன்றவற்றை தானம் அளித்திட்டால் பண கஷ்டங்கள் தீர நல்வழி உடனே கிடைக்கும். ஆடி அமாவாசை தின வழிபாடுகளுடன் எள் கலந்த பொருட்களை தானம் அளித்து மங்கள அபிவிருத்தி சக்திகளை பெற்று மூதாதையர்களின் நல்ல ஆசிகளுடன் பண கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெற வழிபாடுகள் நிகழ்த்த வேண்டிய முக்கிய ஆலயங்களாக அமர்ந்த கோல ஸ்ரீ லட்சுமி நாராயணி தாயாரும் ஸ்ரீ சூரிய நாராயண பெருமாளும் அருளும் தஞ்சாவூர் மெலட்டூர் அருகில் உள்ள சுரைக்காயூர், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம், திருவள்ளூர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் ஆலயம், அங்கே உள்ள ஹிருத்த பாவ நாசனி தீர்த்தம், கோடியக்கரை வேதாரண்யம் போன்றவை இதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சித்தர்கள் உரைக்கின்றார்கள். ஸ்ரீ சீதலாதேவி அம்பிகை அருளும் ஆலயங்களும் திருவாரூர் வலங்கைமான், சென்னை திருமழிசை, சிதம்பரம் மயிலாடி தீர்த்த நீராடல் மற்றும் எள் பொருட்கள் தானம் செய்ய மிக மிக ஏற்ற இடங்களாக வர்ணிக்கின்றார்கள். ஸ்ரீ அக்னீஸ்வரராக இறைவன் அருளும் ஆலயங்கள் வயலூர், கஞ்சனூர் அக்னி தீர்த்தம் உள்ள சென்னை கூவம், திருவெண்காடு, விருத்தாச்சலம், மேல திருக்காட்டுப்பள்ளி, கஞ்சனூர், திருவிழிமடலை, வன்னியூர், திருவாரூர், திருவிளமர் மற்றும் ஓகைப்பேரையூர், கோடியக்கரை, திருப்புனவாசல், ஆவுடையார் கோயில் ஆலயங்களிலெல்லாம் சீத்தலாதேவியாக அம்பிகை அக்னி யோக சக்திகளை பயின்ற ஆலயங்களில் முக்கியமான இடங்களை பெற்றதாகும். இப்படிப்பட்ட இந்த ஆலயங்களிலும் ஆற்றப்படும் மேற்கண்ட வகை தானங்கள் பண கஷ்டங்களிலிருந்து விடுவித்து விரைவில், மிக விரைவில் நல் நிவர்த்தி பெற வழி கிடைக்கும். இப்படிப்பட்ட இடத்திலே மேற்கொள்ள வேண்டிய வழிபாடு என்ன? குரோதி வருடத்தின் ஆடி அமாவாசை திதியானது 4/8/2024 ஆடி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் அமைவதுடன் வியதிபாத யோக நாளாகவும் கரிநாள் கூடும் பூச நட்சத்திர நாளாகவும் இப்படி பல கூட்டு சக்திகள் நிறைந்த நாளாக அமைகின்றது. இந்த நாளிலே சிகப்பு மாதுளை முத்துக்களை பரப்பி எல்லோரும் இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், மனதாலே நினைத்துக் கொள்ளுங்கள். முதல் நாளே மாதுளம்பழம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே சிகப்பு மாதுளை முத்துக்களை ஒரு தாம்பாளத்தில் மூங்கில் தட்டுகளிலே பரப்பி அதன் மேல் தர்பை சட்டத்தை முறையாக அமைத்து குங்குமப்பூவில் நல்ல சுத்தமான ஒரிஜினல் குங்குமப்பூவில் ஊறிய நல் தீர்த்தத்தால் முடிந்தால் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோ, எள்ளுடன் குங்குமப்பூ சேர்ந்து தர்ப்பணம் அளிப்பது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆகையினால சந்ததிகள் நோயின்றி நல் ஆரோக்கியத்துடன் வாழ நல்வழி பிறக்கும். சந்ததியே இல்லை என்று சொல்பவர்களுக்கும் உடனடியாக புத்திர சந்தான பாக்கியமும் அன்றே தோன்றும் இறைவனருளால். குங்குமப்பூ என்பது சூரிய பகவானின் செந்நிற அக்னி கதிர்களின் ஸ்பரிசத்தால் விளையும் அற்புதமான வஸ்து என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். குங்குமப்பூவில் வாழும் பவ ரகிதா என்கின்ற நல் தேவதையின் அருளால் சூரியலோகத்து பித்ருக்களாகிய ஆதித்ய பித்ருக்களின் ஆசிகளை பெற்றுத்தர உதவும் தர்ப்பணம் நாளும் இந்த ஆடி அமாவாசை. இந்த அமாவாசை திதி நாளிலே வரும் கரிநாள் வழிபாடுகள் காலக்கரிதோஷங்களை உடனே நீக்க உதவும் நல்ல நாள். அதாவது காலத்தின் அருமை தெரியாமல், அறியாமல், உணராமல் வீணடிப்பது, மது, கேளிக்கை, முறையற்ற காம செயல்கள், இப்படி காலத்தை கழிப்பதும் கரிதோஷத்தில் போய் முடிந்துவிட்டு வருகின்றது. எத்தனையோ பேர் இது மாதிரி செய்கின்றார்கள். நடப்பு வருஷம் குரோதி வருஷம் ஆடி அமாவாசை திதி நாளிலே ஸ்ரீ சனீஸ்வரருக்குரிய பூச நட்சத்திரமும் கரிநாளும் சேர்ந்து அமைவதுடன் வியதிபாத நாம யோக தர்ப்பண நாளாகவும் அமைவதாலே புதுக்கோட்டை பேராவூரணி அருகிலே அமைந்துள்ள பூச நட்சத்திர ஸ்தலம் ஆலயமாக விளங்கும் விளங்குளம் ஸ்ரீ அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்திலே பத்னிகளுடன் தனி சன்னதி கொண்டு ஸ்ரீ சனீஸ்வரர் அருளும் இந்த ஆலயத்திலே பூச தீர்த்த கரையிலே தக்க அனுமதி பெற்று மிகவும் கவனமாக மேற்சொன்ன முறையிலே நீராடி தர்ப்பணம் ஆற்றுவது அளப்பரிய நல்ல பலன்களை கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கும் மிக மிக புண்ணியத்தை அள்ளி கொடுக்கும். தசாபுக்தி அந்தர காலங்கள் ஒவ்வொருவருக்கும் அவ்வப்போது தனக்கு என்ன தசை, என்ன தசையிலே வருகின்ற புத்தி அந்தரம் இது நடக்கிறது என்பதை இன்றில் இருந்தாவது கண்டிப்பாக விஷயம் தெரிந்தவர்களை வைத்து என்ன திசை, என்ன புக்தி, என்ன அந்தரம் என்று ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தசாபுக்தி அந்தர புக்தி காலங்களிலே தாம் கடந்த கால வினைகள், நடப்பு வினைகள் மற்றும் எதிர்கால வினைகள் இந்த மூன்றையும் பரிபாலித்து தருபவை ஆகும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுக்கு தன் பழைய பிறவி பிணிகள் வினைகள், நடப்பு பிறவி வினைகளையும் மற்றும் மலை போல குவிந்து கிடக்கும் வருங்கால பிறவி பிணிகளையும் அறிந்து கொண்டால் அவனால் ஒரு வினாடி கூட நிச்சயமாக நிம்மதியாக வாழ்க்கையை நடத்த இயலாது. இதனால் தான் கடவுளின் கருணையின் அன்பால அதனுடைய பால் அவை மறைப்பொருளாகவே நமக்கு இருக்கின்றது. கரிநாள் கூடும் பூச நட்சத்திர தினத்திலே பூச நட்சத்திர வழிபாட்டு தலமான இந்த விளாங்குளத்திலே ஆற்றும் இப்படிப்பட்ட எத்தகைய வழிபாடுகளுடன் கூடிய உடல் ஊனமுற்றோருக்கான தான தர்மங்கள் சனி புக்தி, சனி தசை, சனி அந்தர சனி அஷ்டம அர்த்தாஷ்டம இப்படி சனியினுடைய அந்தர காலங்களிலே இருப்போருக்கு உடனடியாக நன்மையை தரும் அமாவாசை கூடிய கரிநாள் வழிபாடு தலை வழுக்கையாக இருப்போருக்கும் பல பூர்வ ஜென்ம கர்ம வினைகளை நீக்கிடவும், எதிர்காலத்திலே வழுக்கை தலை ஏற்படாமல் இருப்பதற்கும், தலையில் ஏற்பட்ட பலவிதமான கபால சம்பந்தமான நோய்களுக்கும் தீர்வு தரும் விளங்குளம் அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்தில் வழிபடுவதும் மிக மிக புண்ணியத்தை தருகின்ற தட்சிணாயன மகா புண்ணிய கால அமாவாசை. மேலும் குருவனுடைய ஆசி வேணுமே, வியாழக்கிழமை மற்றும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து அமைகின்ற நாளிலே வலம்புரி சங்கால சுயம்புலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் சத்குருவின் ஆசி கண்டிப்பாக கிட்டும். ஒவ்வொரு சீடனும் தன்னுடைய குருவின் நல்வாழ்விற்காக குருவாரமாகிய வியாழக்கிழமை உடன் கூடிய பூச நட்சத்திரத்தின நாளிலே குரு அருளும் இடங்களான ஆலங்குடி, சென்னை அருகே உள்ள திருவலி தாயம் போன்ற குருஸ்தலங்களே சுயம்பு லிங்கமூர்த்திக்கு வலம்புரி சங்கால் அபிஷேகம் செய்திட வேண்டும். அது சிஷ்யனுடைய ஒவ்வொரு சீடனுடைய உன்னதமான கடமை. இப்பொழுதே ஆடி அமாவாசைக்கு தயாருங்கள். பல பேர் கேட்டார்கள், என்றைக்கு ஆடி அமாவாசை? ஞாயிற்றுக்கிழமையிலே பித்திருக்கள் ஆண் வர்க்கத்திலே சூரிய சக்தி நிறைந்த அற்புதமான இந்த அமாவாசையை கொண்டாடி மகிழ்ந்தால் வாழ்க்கையிலே நமக்கு என்னென்ன தேவை என்பதை அந்த இறைவனே யார் மூலமாகவும் நமக்கு தெரிவிப்பார். இப்படி ஜீவராசிகளுக்கும் காருண்ய தர்ப்பணம் செய்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் பெயர்களெல்லாம், அவர்கள் இறந்து போனால் கோபங்கள்லாம் கொள்ளக்கூடாது, அவர்களையும் பெயர்களை எழுதிவிட்டு அவர்களுக்கும் நீங்கள் காருண்ய தர்ப்பணம் இடுவதனால் இதை ஆலயங்களிலும் மற்றும் குளக்கரைகள், அதாவது ராமேஸ்வரம், திருப்புல்லானி, கோடியக்கரை, அகஸ்தியான்பள்ளி, திருராமேஸ்வரம், மன்னார்குடி, பாமணி, விருத்தாச்சலம், திருவாரூர் கமலாலய தீர்த்தம், ஹிருத்த பாபநாசினி தீர்த்தம், வீரராகவ பெருமாள் கோள், கைரவணி புஷ்கரணி, ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் ஆலயம் திருவல்லிக்கேணி சென்னை, மயிலாப்பூர் திருக்குளம், அன்னமாம்பொய்கை திருவாசி, இப்படி ஐயர் மலை, கடம்பர் மலை, ஈங்கோய் மலை, காவேரி கொள்ளிடம் மற்றும் முக்கூடல்கள் 3 நதிகள் சேரும் அன்பில் முக்கூடல் நதி, பவானி முக்கூடல் நதி, சங்கமேஸ்வரர் ஆலயத்திலும் மற்றும் திரிவேணி சங்கமமான ருத்ரப்பிரயாக், தேவப்பிரயாக், கர்ணப்பிரயாக் மற்றும் பத்ரிநாத், கேதார்நாத், அமர்நாத் மற்றும் பல புண்ணிய நதிகளிலே, ஜீவ நதிகளிலே, கிருஷ்ணா, பிரம்மபுத்திரா, கோதாவரி, நர்மதா, இப்படி பவானி மற்றும் பாப விநாசம், குற்றாலம் பாபநாசம், இந்த இடங்களிலே எல்லாம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் அந்தந்த ஊரிலே உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த தர்ப்பணத்தை குடும்பத்தில் ஒருவர் கண்டிப்பாக போய் செய்யும் பொழுது ஊரு, உலகம், நாடு, நகரம் நோய் நொடி இல்லாமல். இப்போ நோய் என்பது விலங்குகளுக்கு, நமக்கு தெரிந்த மனிதர்களுக்கு, நாம் வளர்க்கின்ற பிராணிகளுக்கு, கால்நடைகளுக்கெல்லாம் நோய் வந்து கொண்டிருக்கிறது. வைத்தியம் பார்க்கிறோம், சரியாகிக் கொண்டிருக்கிறது. எந்திரங்களிலே பழுது ஏற்படும் ஒரு வியாதி, அது என்ன சொல்கிறோம்? வைரஸ். அது அதிகமாக தென்படுகின்றது. நாம் உபயோகப்படுத்தும் முக்கியமான கணினி துறையில் உள்ளவர்களுக்கு பெரும் சவாலாக அமையும். பெரும் காற்று ஒன்று வீசும், பெரும் கடல் அலைகள் உற்பத்தியாகும். நம்ம பாதுகாக்கணும். கோயிலிலே பெருமாளுக்கு, இறைவனுக்கு சாற்றப்பட்ட முதல் நாள் சாற்றப்பட்ட பூக்களை வாங்கி கொண்டு சமுத்திரத்திலே கடல்களே மிக ஜாக்கிரதையாக சமுத்திர தேவதாய நமகா, கடற்கனி தேவதையாய நமகா என்று போட்டு வழிபட்டு வந்தால் நல் உத்தியோகம், வேலை வாய்ப்பு, மன கஷ்டம் நீங்கி அமோகமாக இருப்பார்கள். அதே போல திருச்சேறை சார புஷ்கரணி, இப்படி சார புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, இங்கே திருக்கண்ணமங்கை பக்தவச்சல பெருமாள் ஆலயத்திலும், இன்னும் அமர்ந்த கோலத்திலே திருநீர்மலை, திருக்கழுக்குன்றம், இப்படி சிவபுரம், ஆச்சாள்புரம், மகேந்திரப்பள்ளி, சிதம்பரம், இப்படி பல இடங்களிலே நான் சொல்லிக்கொண்டே போகலாம். 1000 இடங்களுக்கு மேல் அடியேன் சொல்ல கொடுமுடி, பல இடங்களிலும் அவரவர்கள் ஊரில் உள்ள பெருமாள் ஆலயங்களும் தக்க அனுமதி பெற்று நீங்கள் எல்லோரும் தர்ப்பணம் செய்து குங்குமப்பூ கலந்த நீர், அதிலும் இளநீர் கலக்கலாம், பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம், மாதுளை முத்துக்களை நிறைய பரப்புங்க. 4-5 மாதுளையை வாங்கி அழகாக அந்த முத்துக்களை எடுத்து ஒரு வாழை இலையிலே ஒரு மூங்கில் தட்டு, பித்தளை தாம்பாள தட்டிலே வைத்து பரப்பி அதில் அந்த நுனியானது தெற்கு நோக்கி இருக்கிறபடி வைத்து கொண்டு தர்பை சட்டம் அமைத்து நீங்கள் தர்ப்பணம் பண்ணலாம், முத்து முத்தா வந்து செல்வம் கொட்டும், கொத்து கொத்தா சந்தோஷம் வரும். பிள்ளை பேறு தேவையானவர்கள், நல் குழந்தைகள் சந்ததி விருத்திக்கு ஏற்படும் அற்புதமான DNA சக்தின்னு நம்ம விஞ்ஞானத்தில் சொல்கின்ற அற்புதமான நல்ல நாள் ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலம். கோசாலையிலே தர்ப்பணம் சொல்வதும், பசுக்களுக்கு கொடி வகை காய்கறிகளை நிறையாக கொடுப்பதும், நாம் உண்ணுகின்ற உணவைப் போல மலை வாழைப்பழம் தேன் கலந்த நல்ல சர்க்கரை பொங்கல், அமிர்தமயமான சர்க்கரை பொங்கல் கொடுப்பதும், பசுவை வலம் வருவதும், இப்படி பசு, யானை, குதிரை இவைகளுக்கு தேவையான உணவுகளை இட்டும், அண்டங்காக்கைகளுக்கு உணவு வைப்பதும், காக்கை மற்றும் குருவி, பட்சி, மயில், கோழி, கொக்கு, புறா இவைகளுக்கு தானியங்கள் இடுவதும், இப்படி மேற் சொன்ன விதத்திலே இன்னும் பல கோடி ஆலயங்களை சொல்ல முடியும். இவற்றில் சிலவற்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து இப்பொழுதே தட்சிணாயன புண்ணிய கால அமாவாசைக்கு நீங்கள் தயாராகுங்கள். சங்கல்பம் சொல்லிக் கொடுக்கப்படும். நீங்கள் தமிழ் முறையிலும் தர்ப்பணம் எளிமையாக சொல்வதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் விளக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அகஸ்திய விஜயத்திலே ஆடி ஆவணி புத்தகம், அதாவது ஆகஸ்ட் 24 புத்தகத்திலே மிக அற்புதமான ஆடி மாச புண்ணிய தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய முழு விளக்கமும், அதாவது ஆகஸ்ட் 2024 31ஆம் பக்கம் முதல் 34 பக்கம் வரை மிக எளிமையாக விளக்கமாக கொடுக்கப்பட்டது. இதிலே நீங்கள் செய்யும்பொழுது அற்புதமான நல்ல கருட தரிசனம் பார்க்கும்போது, வானிலே கருடனை தரிசிக்கும் போதும், கோயிலிலே கருட ஆழ்வாரை வணங்கும் போதும் ஓத வேண்டிய கருட காயத்ரி ஓம் பக்ஷிராஜாய வித்மகே ஸ்வர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயாத் இப்படி சொல்வதும் அதி அற்புதமான நல்ல பலன்களையும், கருட குரு வேத சாகை காரொளி விண்வழி குந்தம் அருணம் மதிபேனும் வாலயம் ஆழிய பாலி வடமூலம் திருவாழி கடற்சயன ரங்கம் திருப்பார் கடலற்ற அமுதம் கருநீழல் மருதாளி கோது சம் என்ற தரு கருட பீஜம் கருட விபாகம் கருட மூலி கிரந்தம் விஷால் கருட கர்ச்சூத்த துதி இது. ஓம் நமோ பகவதே மகாகுருடாய பசுந்தராய திரைலோக்கிய பரிபூஜிதாய விஷ்ணுவாக நமஸ்துப்யம் க்ஷேமம் குரு சதாமமா ஆதவ அனுமார் ஆழி மதிவிடை மாத ஜோதி ஐந்தவர் சக்தி கூடம் ஆகவே கருட காப்பு. நோய் நிவர்த்திக்காகவும் கருட தேவ ஜபமாகவும் மன வலிமை பெறுவதற்கும் இதை தினமும் ஓதிடலாம். துளசி தீர்த்தத்தின் முன் அமர்ந்து குறைந்தது 1008 முறை கருட காயத்ரி மந்திரத்தை ஓதி துளசி தீர்த்தத்தை அருந்தி வந்தால் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அதனுடைய நோயினுடைய கடுமை தனியும், நோயே வராமலும் பார்த்து கொள்ளலாம். குருவருளால் இவை கண்டிப்பாக நடைபெறும். நல்ல நிவர்த்தியும் கிட்டும். வெளியே யாரிடமும் சொல்ல முடியாத பீதிகளையும் உடனடியாக அகற்றும். கெட்ட கனவுகளை உடனே போக்கி நல்ல மனோதைரியத்தை தந்திடும். இப்படி ஒன்று ஒன்றாக நீங்கள் செய்து வரும்பொழுது பல குடும்பங்களிலே பெண்களுக்கு திருமணம் நல்ல இடத்தில் அமைய பற்பல வழிபாடுகள் செய்தும் பலன் கிடைக்கலையே என்று ஒரு வகை ஏக்கம் இருப்பவர்கள் வெறுப்பு, சலிப்பு இவை பெற்றோர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. முதலில் சத்குருவை நாடி பெற்றோர்கள் திருமண தடங்களுக்கான காரணங்களை உடனே அறிந்து நல்ல தெளிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தான் அடுத்து வரும் ஜென்மங்களிலே திருமணங்கள் தடைபட காரணமாக அமைகின்றது என நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது சத்குருவின் வழிகாட்டுதல்படி பெற்றோர்கள் தங்களின் பெண் பிள்ளைகளுக்கு கீழே உள்ள பாடலை சொல்லிக் கொடுக்க வேண்டும், சொல்லித் தர வேண்டும். பெண்ணும் ஆழ்ந்த இறை நம்பிக்கையுடன் குரு நம்பிக்கையுடன் ஓதி வந்தால் நல்ல கணவன் அமைவான். முத்தன்முகு மூவிலை நல் வேவள் விரிநூலன் அத்தன் எமையாளுடைய அண்ணலிடம் என்பர் மைத்தழை பெரும் பொழிலின் வாசமது வீச பத்தரொடு சித்தர் பயிர்கின்ற பழுவூரே. ஞானசம்பந்த பெருமான் சொல்லியதை சொன்னால் நல்விதமான கல்யாணம் நடக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.